Infrastructure setup. இவர் திமுக கழகம் ஆட்சிக்கு வந்து 67 ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 96 வரைக்கும் பேசிக் கம்யூனிட்டிஸ், அதாவது அடிப்படை வசதிகள்லாம் ஓரளவுக்கு செஞ்சு முடிச்சு தேவைகள் நிறை குறைகள்லாம் செஞ்சு முடிச்சு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க இந்த 96லேருந்து 2001 ஆட்சி காலம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து திமுகவோட ப்ரைம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அப்போ தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பேசிக் கம்யூனிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப்புக்குள்ள உள்ளார போகிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா 1947, அதாவது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1947லேருந்து 96 வரைக்கும் தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட பாலங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 154. ஆனால் அந்த 96 2001 பீரியட் இருக்குல்ல திமுக ஆட்சியில், அப்போ கட்டப்பட்ட பாலங்களோட எண்ணிக்கை மட்டும் 634. அது மட்டும் இல்லை, இதேமாரி 47லேருந்து 96 வரைக்கும் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற ரோடுகள் போட்ட கிலோமீட்டர், அதாவது தார் சாலைகள், கிராம சாலைகள் உள்ள கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5000 கிலோமீட்டர் தான். ஆனால் இந்த 96 2001 திமுக ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22,000 கிலோமீட்டர் மட்டும் போட்டாங்க. அதாவது அதோட டிஃப்ரென்ஸை நீங்கள் வந்து எண்ணிக்கையிலே அவ்வளோ தெளிவாக பார்க்கலாம். அதுதான் வந்து இவங்க பேசிக் கம்யூனிட்டிஸ்லேருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப்புள்ள உள்ளார வந்து தமிழ்நாடை வந்து ஒரு ஹையர் எண்டில் மற்ற மாநிலத்தோட காட்டுறதுக்கான ஒரு நேரம் தான் அது, பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லலாம்.